நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் ஒன்பது இருபத்தி மூன்று. ஐஸ்வர்யமுள்ள ஒரு வாலிபன் இயேசுவண்டை வந்தான். உன்னுடைய ஆஸ்திகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின்பற்றி வா என்று இயேசு அவனிடத்தில் சொன்னார். ஆனால் அவன் துக்கத்தோடு போய்விட்டான். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவினிடத்தில், அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். தேவனால் எதையெல்லாம் செய்யக்கூடுமோ விசுவாசிக்கிறவனானால் அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடும். ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் விசுவாசம். நீங்கள் இத்தனை நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் உங்களுக்குள் விசுவாசம் வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க நீங்கள் விசுவாசியுங்கள். ஆமேன்.